மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும் நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு அரசியல் எதை பற்றி பேச போகிறோம்?
நிறைய இருக்கு தினேஷ், வழக்கம் போல. அதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, இப்போ திமுக அரசு வந்து நம்ம தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. அதால நீங்க என்ன பயனடைஞ்சிருக்கீங்க?
நிறைய பயனடைஞ்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம்.
குறிப்பாக வந்து மகளிர் உரிமை தொகை என்னுடைய மனைவிக்கு கூட வருது, அது மூலியமா அடைஞ்சிருக்கேன்.
ஆமா. ம்.
அப்புறம் வந்து இலவச பயணம், மகளிருக்கான இலவச பயணம்.
ம். ம்.
அப்புறம் வந்து கல்வி படிக்கிற பெண்களுக்கு, மகளுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாரு அவர் வந்து 1000 ரூபா ஊக்கத்தொகை தராரு.
ம்.
இது தவிர்த்து மாணவர்களுக்கும் வந்து ஊக்கத்தொகை தராரு.
ம்.
இந்த மாதிரி நிறைய திட்டங்கள்லாம் வந்து தமிழ்நாட்டில் வந்து இருக்கு.
ம்.
குறிப்பாக வந்து காலை உணவு திட்டம், இந்த மாதிரி ஸ்கூல் பசங்களுக்கு, குழந்தைங்களுக்கெல்லாம், ஆமாம், குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து காலையில் வந்து பசி ஆறுறது, அந்த வந்து அந்த காலை உணவு திட்டம் வந்து ரொம்பவே வந்து பயங்கரமாக போயின்னு இருக்கு.
ஆமா, ஸ்கூல் பசங்க, சொந்தக்கார பசங்களாம் சாப்பிட்றாங்க. ம்.
இது மாதிரி நிறைய திட்டங்கள் சொல்லிட்டே போகலாம்.
ம்.
ஏன்னா எண்ணற்ற திட்டங்கள் இருக்கு, எல்லாத்தையும் ஞாபகம் வச்சு சொல்ல முடியாது இல்லையா?
ம். ஆமா, நிறைய இருக்கு. ஸோ நீங்க சொன்ன மாதிரி நானுமே அந்த ஃப்ரீ பஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். மாசம் வந்து 1000 ரூபாய் வாங்கிட்டு இருக்கேன். அது ஒரு சேவிங்ஸாகவும் போய்கிட்டு இருக்கு தனியா. ஸோ என்னோட சொந்தக்கார குழந்தைங்கலாம் வந்து காலையில தினமும் ஸ்கூல்ல போய் சாப்பிட்றாங்க பட்னியா இல்லாம. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்மளோட தமிழக அரசால் நாம வந்து அனுபவிக்கிறோம்.
ஆமாம்.
ஆனா இப்ப மல்லிகார்ஜுன கார்கே இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவர் சொன்னதுதான் அது உண்மை.
ம்.
என்னன்னா, இப்போ தமிழ்நாட்டோட அரசால் நமக்கு நல்ல விஷயங்கள் இருக்கு. ஆனா மத்திய அரசுகளால நமக்கு என்ன நல்லது இருக்கு, மக்களுக்கு என்ன ஒரு நல்லது நடக்குது, எந்த ஒரு நல்ல பயனுமே வந்து மக்கள் அடையலை இந்த அரசால அப்படின்னு சொல்லி மல்லிகார்ஜுன கார்கே வந்து மோடி அரசு மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
மோடி அரசு வந்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைந்து இன்னையோட வந்து 100 நாள் ஆகுது.
ஆமா.
இந்த 100 நாள்ன்றது வந்து பாஜக காரங்க வந்து ரொம்ப பிரபலமெல்லாம் பயங்கரமா கொண்டாடிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அது இல்லாம மோடி செய்ததெல்லாம் வந்து அப்படியே பட்டியலிட்டெல்லாம் வந்து பயங்கரமா வந்து இது பண்றாங்க.
ஆமா.
அதாவது அவங்களுக்கு வந்து மோடி இதுதான் செஞ்சாரு அப்படின்றதுக்காக வந்து 1 2 வந்து பட்டியலிட்டு சொல்றாங்க அவங்களுக்கு ஏத்த மாதிரி.
ம். ம்.
அதாவது நாட்டு மக்களுக்கும் நாட்டுக்கும் வந்து எந்த ஒரு பயனும் இது பண்ணதில்லை. இதனால வந்து வெறுப்பு பேச்சுகள், அப்புறம் வந்து எந்த ஒரு பொறுப்பும் இல்லை, பசப்பு தன்மை, அந்தர்பல்ட்டி, இந்த மாதிரிலாம் வந்து மல்லிகார்ஜுன கார்கே வந்து விமர்சிச்சிருக்காரு.
ம். ம்.
மோடி அரசு வந்து இதுக்கு முன்பாக 10 ஆண்டுகளா இருந்தாலும் இப்போ இது மூன்றாவது முறை அவர் வந்து பதவியேற்றிருந்தாலும் இதுல வந்து பெரும் முதலாளிகளுக்கு மட்டும்தான் வந்து என்னன்னா இவங்க பயனடைஞ்சிருக்காங்க, கார்பரேட் கம்பெனிகள் மட்டும் பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ஆமா. ஆமா.
விவசாயிகளோ இளைஞர்களோ இல்லை நாட்டு மக்களுக்கோ இவரால் எந்த ஒரு பயனுமே இல்லை அப்படின்றதான் நம்மளுக்கு தொடர்ச்சியாக வந்து கலைஞர்.
ம்.
குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் டீசல் விலை, கேஸ் விலை இதெல்லாம் வந்து பயங்கரமாக எகிரி இருக்கு அப்படின்றது கூட சொல்லலாம்.
ஆமா.
விவசாயிகளுக்கு தேவையான அடிப்படை உரிமைகளை கூட அவங்களால செஞ்சு தர முடியல அப்படின்றது தான் நிதர்சனம் உண்மை.
ம்.
அதுவும் இல்லாமல் வேலைவாய்ப்பின்மை எந்த அளவுக்கு தலை விரித்து ஆடுது, இதெல்லாம் வந்து இவங்க வந்து பொருட்படுத்தாம இந்த அளவுக்கு வந்து நாங்கள் வந்து இவ்வளோ சாதனை பண்ணியிருக்கோம் அப்படின்னு பாஜக வசைப்பாடுகிறது வந்து எந்த விதத்துல ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஏன்னா அவங்க கட்சி அவங்க தலைவரை அவங்க கொண்டாடலாம், ஓகே. ஆனா நீங்க பொது வழியில வரும்போது, பொதுவா நிற்கும் போது அரசாங்கம் என்ன செஞ்சிருக்கு நாட்டுக்காக, நாட்டு மக்களுக்காக அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்க்கணும், சிந்தித்து பார்க்கணும்.
ம்
குறிப்பா சொல்ல போனா ஜிஎஸ்டி, இதனால எவ்வளவு பேர் பாதிக்கப்படுறாங்க, ஏன் உரிமையாளர்களே முதலாளிகளே வந்து எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லிட்டு சமீப காலம் கூட பெருசாலாம் பேசியிருந்தாங்க.
ம் ஆமா. ம்
ஸோ இந்த அளவுக்கு வந்து பயங்கரமா வந்து இது வரைக்கும், அது இல்லாம பெண்களுக்கு எந்த அளவுக்கு உரிமை கொடுக்காம இருக்காங்க, பெண்கள் எந்த அளவுக்கு அடிமைப்படுத்தி வைத்திருக்காங்க அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு தொடர்ச்சி கதையா வந்துனே தான் இருக்கு, இல்லாமலாம் ஒண்ணும் இல்லை.
ம்
இவங்க எந்த அளவுக்கு வந்து பெண்கள் பாலியல் வழக்குல இவங்க ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்றது கூட நம்மளுக்கு வந்து தொடர் கதையா தான் வந்துட்டு இருக்கு.
ஆமா,
ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில 100 நாள் ஆட்சி நாங்க பண்ணியிருக்கோம், அது வந்து சிறப்பா பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மாறு தட்டிக்கிறதுல எந்த வித ஒரு புரோஜனமும் இல்லை அப்படின்றதான் உண்மை. ஏன்னா 100 நாள் ஆட்சி செஞ்சதுல வந்து யாருக்குமே எந்த புரோஜனம் இல்லைங்க, நாட்டுக்கும் இல்லை, நாட்டு மக்களுக்கும் இல்லை.
கிடையாது.
இவர் பேச்சு வந்து பசப்பு வார்த்தைகள்லாம் இருக்கு, அதே போல அந்தர்பல்ட்டியெல்லாம் அடிக்கிறாரு, ஒரு பொறுப்புணர்ச்சியே இல்லாம மோடி அவர்கள் இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி மல்லிகார்ஜுன கார்கே சொல்லியிருக்காரு. இன்னொன்னு, இந்த 100 நாள் இவர் எத்தனை நாட்டு வெளிநாட்டு பயணத்துக்கு போயிட்டு வந்திருக்காரு, அதையும் ஆமா அதையும் பட்டியலிட்டு சொல்லியிருக்காங்க.
ஆமா, இப்ப அடுத்து வேற போறாராமே.
ஏன்னா வந்து மோடி முதல் முதலா வந்து பொறுப்பெடுத்ததுல இருந்து வரைக்கும் இது வரைக்கும் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுகளிலிருந்து அதிகமா போயிருக்காரு. அதுவும் இல்லாம தன்னுடைய உடைக்கு கூட அவர் வந்து பயங்கரமா செலவு பண்றாரு அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம்.
ஆமா
அதுவும் இல்லாம தன்னை சார்ந்த முக்கியமா 2 பேர், அதானி, அம்பானி, இவர்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து இவர் முக்கியத்துவம் கொடுத்திருக்காருன்றத ராகுல் காந்தி தெல்ல தெளிவா வந்து நாடாளுமன்றத்துல புட்டு புட்டு வச்சிருக்காரு.
ஆமா, லிஸ்ட் போட்டு காமிச்சாரு.
நிறைய பேருக்கு இது தெரியும். ஆனா இருந்தாலும் இந்த அளவுக்கு இவங்க மோசமான ஒரு ஆட்சியை செஞ்சுட்டு நாங்க வந்து சிறப்பான ஆட்சி செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மாறி தட்டுக்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை.
கண்டிப்பா. இப்போ இவங்க சொல்லும்போது நமக்கு என்ன ஒரே ஒரு விஷயம் ஞாபகம் வருதுன்னா, அந்த ஒரு படத்துல வர காமெடி டைலாக் தான். இப்ப என்ன செஞ்சுட்டோம் இப்படி ஒரு பாராட்டு விழா, என்ன செஞ்சுட்டோம் இப்படி ஒரு 100 நாள் வந்து கொண்டாடுறாங்க அப்படின்றது தெரியல. உண்மையிலே கைவிட்டு எண்ணி பார்க்குற அளவுக்கு கூட தமிழ்நாட்டுல வந்து பாஜகவால எந்த ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி திட்டமும் கிடையாது. எந்த ஒரு சாமானிய மக்களுமே பயனடைஞ்சது இல்லை. இதுதான் வந்து மறுக்க முடியாத ஒரு உண்மை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னும் தொடர்ந்து வந்து அவங்க தமிழ்நாட்டுக்கு என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்றத நம்ம சொல்றதுக்கான ஒரு வார்த்தைக்கான இடமே இல்லை. ஏன்னா இது வரைக்கும் அவங்க எதுவுமே பண்ணல, இதுக்கப்புறமா அதே தான் பண்ண போறாங்க. அதுதான் வந்து நடக்க போகுது. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் என்னென்ன விழாவெல்லாம் அவங்க கொண்டாட போறாங்க, இன்னும் எவ்வளவு பெருசா சாதனை படைச்சிட்டோம் அப்படின்னு தனக்கு தானே வந்து தூக்கி வச்சுக்க போறாங்க அப்படின்னு. அப்புறம் தினேஷ், எப்பவுமே வந்து நமக்கு எப்படி போட்டிகள் நடக்கும் அப்படின்னா திமுக வெர்சஸ் அதிமுக இப்படிதான் இருக்கும்.
ஆமா
நம்ம ஆல்ரெடி இதை பத்தி நிறைய பேசியிருக்கோம், திராவிட கட்சிகள் மட்டும் அப்படின்னு. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா புதுசா திமுக வெர்சஸ் பாஜகன்னு வந்து நிக்குதாமே.
ஆமா, இதுக்காக வந்து கேசி பழனிசாமி வந்து அரைக்கூவல் கூட விட்டுருக்காரு நம்ம அதிமுக தொண்டர்களுக்கு.
ம் ம்
ஏன்னா கடந்த பவள விழா அப்படின்னு வந்து திமுக சார்பா 75வது ஆண்டு விழா அப்படி நடந்துச்சுல, அது வந்து எல்லாரும் வந்து உற்று நோக்கி பார்த்தாங்க.
ஆமா ஆமா, கொண்டாடினாங்க.
அதுல வந்து என்னன்னா குறிப்பா வந்து அதிமுக சார்பா ஒரு மாநாடோ இல்ல திமுக சார்பா ஒரு மாநாடோ போட்டாங்கன்னா தீர்மானங்கள் நிறைவேற்றும் போது அதிமுக வந்து திமுகவுக்கு ஆப்போசிட்டா வந்து என்ன பண்ணுவாங்க, தீர்மானங்கள் நிறைவேற்றுவாங்க.
ம் ம் ம்
அதே போல திமுக வந்து என்ன பண்ணுவாங்க, அதிமுக வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு கண்டனம் தெரிவிக்கிற மாதிரி தீர்மானங்கள் இருக்கும்.
ஆமா.
ஸோ திராவிட கட்சிகளுக்குள்ள வந்து இந்த மாதிரியான ஒரு உரசல் வந்து இருந்துட்டே இருக்கும். அதுல வந்து காலகாலமா நடந்துட்டு வருது.
ம்.
ஆனா இப்போ கேசி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, திமுக பவள விழான்னு ஒன்று நடத்துனாங்க. அதுல பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க பாஜகவே மத்திய அரசு தான் அவங்க வந்து கண்டனங்கள் தெரிவிச்சு அவங்க வந்து சிறப்புரை ஆற்றுற மாதிரி இருந்தது.
ம். ம்.
இங்க வந்து திமுக அதிமுகன்றது இல்லாம போயிருச்சு.
ம்.
அந்த ஒரு நிலைமை வந்து தமிழ்நாட்டில் வந்திருக்கு. இதுக்கு அப்புறமும் நீங்க வந்து சோர்ந்து போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்களுக்கு வந்து கேசி பழனிசாமி, அதிமுக ஒருங்கிணைப்பு குழு அவர் இருக்கிற கேசி பழனிசாமி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுக தொண்டர்களுக்கு அறைகூவல் விட்டுருக்காரு.
அதிமுகக்கு. ம்.
இந்த நிலைமை இப்படியே நீடிந்ததுன்னா 2026 திமுக விசஸ் பாஜக அப்படிதான் ஒரு போட்டி போவோமே கண்டி அதிமுக விசஸ் திமுக அப்படின்னு போகவே போகாது அப்படின்றத தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ஏன்னா கொஞ்சம் உற்று நோக்க வேண்டிய விஷயமா தான் இருக்கு.
ஆமா.
ஏன்னா பாஜகவை நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஒண்ணு அதிமுகவை கைக்குள்ள போட்டுக்கணும், இல்ல அதிமுகவை அழிக்கணும். இந்த ஒரு பயணத்துல தான் அவங்க பயணிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய அரசியல் விமர்சகர்கள் பாஜக இருக்கிறவங்களும் சரி அதிமுக இருக்கிறவங்களும் சரி நாளடைவுல சொல்லிட்டு தான் இருக்காங்க.
ஆமா. ம்.
அதனால வந்து என்ன பண்ணாங்கன்னா, பாஜக எப்படியாச்சுன்னா அதிமுக ஒன்று நினைக்கணும், அதுல முழு குறிக்கோளா இருக்காங்க, அதுல எந்தவித மாற்று கருத்து இல்லை.
ம்.
ஆனா இங்க பாஜக ஒருவேளை அப்படி செய்யல, அதுக்கு யாரும் ஒத்து வரல அப்படின்னா அதிமுகவில எல்லாரையும் இது பண்ணிட்டு பாஜக விசஸ் திமுக அப்படிதான் களை காணுவாங்க. அப்ப அதிமுகன்றது இல்லாம போயிடும். ஏன்னா திராவிட கட்சிகள் என்னும் போது நம்மளுக்குள்ள வந்து என்னன்னா ஒரு முட்டல் மோதலும் இருந்தாலும், ஆனா திராவிட கட்சிகள் வரும்போது நமக்குள்ள வந்து நம்ம தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி.
ம். ம்.
அதாவது அங்கம் பங்காளி சண்டை இருந்தாலும் நமக்குள்ள வரும்போது ஒற்றுமையா இருக்கணும், வெளியில போகும்போது நம்ம வந்து ஒற்றுமையா இருக்கணும், நமக்குள்ள வரும்போது சண்டைகள்லாம் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்ற கருத்து இருந்தது.
ஆமா.
அதனால வந்து மத சார்பற்ற ஒரு திராவிட கட்சிகள் நம்ம தமிழ்நாட்டுல அரசாளணும், அதுக்குதான் மத உள்ள கட்சிகள் வந்து இங்க வந்து மதவாத கட்சிகள் வந்து உள்ள வந்துடக்கூடாது அப்படின்றத கே.சி. பழனிசாமி தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு. ஸோ இதனால அவர் என்ன சொல்றாருன்னா, அதிமுக தொண்டர்கள்லாம் கண்டிப்பா வந்து நீங்க வந்து விழித்து கொள்ளணும், ஒன்றா இணைக்கணும், இதுக்காக வந்து உங்க குரல்களும் உங்க கைகளும் ஓங்கணும் அப்படின்ற மாதிரி கே.சி. பழனிசாமி அரைக்கோவில் விடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஏன்னா ஒரு பக்கம் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாஜகவை சார்ந்து இருக்காங்க.
ஆமா.
பாஜக ஐக்கியமாகிறது கூட அவங்களுக்கு எந்த வியப்பும் இல்லை, ஏன்னா அவங்க வந்து பாஜகவை சார்ந்து இருக்காங்க.
ம்.
ஆனா அதிமுகன்ற ஒரு மாபெரும் கட்சி அழிந்து போயிடக்கூடாது, அரசியல் களத்துல விட்டு வெளியேறிடக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த நலனை கருதியாவதுன்னா இவங்க வந்து ஒன்றிணையணும், ஒன்றிணைஞ்சு அதிமுக 2026 ஒரு மாபெரும் வெற்றி அடையணும் அப்படின்ற மாதிரி தான் கே.சி. பழனிசாமி நினைக்கிறாரு. அதுக்கு ஒரு அறைகூவல் தான் அவர் விட்டிருக்காரு.
கண்டிப்பா இப்போ நடக்க போற 2026 சட்டமன்ற தேர்தல்ல வந்து திமுகக்கு அப்புறம் பாஜக வரப்போதா, அதிமுக வரப்போதா, இது ரெண்டுத்துக்கு தான் வந்து ஒரு பெரிய காம்படிஷன் அப்படின்னு சொல்லலாம். இது ரெண்டுத்தையும் தாண்டி தமிழக வெற்றி கழகம் அதுவுமே வந்து உள்ள வர்றதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எந்த கட்சி வந்து அடுத்த இடத்த பிடிக்க போகுது அப்படின்றத ஒரு பெரிய எதிர்பார்ப்புன்னே சொல்லலாம். ஸோ அதுக்காக என்னென்ன முயற்சிகள் எல்லாரும் என்னென்ன எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத தான் நாம வந்து தினம் தினம் வந்து நியூஸா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ அதிமுக அப்படின்னு சொன்னோன்னா எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. அதிமுகல முன்னாள் அமைச்சர் sp velumani இருக்காருல்ல, ஸோ அவர் மேல வந்துட்டு இப்ப லஞ்ச ஒழிப்புத்துறை திருப்பி ஏதோ கேஸ் போட்டிருக்காங்களாமே.
ஆமா ஆமா, அதாவது மாநகராட்சி சார்பா மழைநீர் வடிகால் திட்டத்துக்காக டெண்டர் விட்டாங்களா, அந்த கேஸ்ல வந்து இவர் மேல வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க.
ம்
என்னன்னா 2018ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சியில அப்போதைய நிர்வாகத்துறை அமைச்சர், உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த sp velumani வந்து மாநகராட்சி சார்பா டெண்டர் விட்டுருக்காங்க மழைநீர் வடிகாலத்துக்காக. அதுக்காக டெண்டர் விடும்போது இது முறைகேடு நடந்திருக்கு. இதனால வந்து அரசாங்கத்துக்கு 26.61 கோடி வந்து என்னன்னா இவங்களுக்கு வந்து நஷ்டம் வந்திருக்கு.
ம் ம்
அப்படின்றதுனால இதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு வந்து அறப்போர் இயக்கம் அவங்க வந்து கேஸ் ஃபைல் பண்ணி அவங்க சொன்னதுனால இப்போ வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து அவங்க மேலே கேஸ் போட்டிருக்காங்க.
ம்
ஸோ இதனால வந்து sp velumani வந்து இத்தனை நாள் எங்கே இருந்தாரு, எப்படி இருந்தாரு யாருக்குமே தெரியாம இருந்தது.
ம் ம்
ஏன்னா பாஜக அதிமுக ரெண்டு பேரும் முட்டி மோதிக்கிற போது கூட, எடப்பாடி விசஸ் அண்ணாமலை கூட நான் வந்து என்ன பண்ணாங்கன்னா முட்டி மோதிக்கிற போது கூட எஸ்பி வேலுமணின்றவர் வந்து சீன்லேயே வராம இருந்தாரு, வெளியிலே வராம இருந்தாரு.
ஆமா, வெளியிலே வரல. ஆமா.
எந்த ஒரு அறிக்கையும் விடல, எந்த ஒரு கண்டனங்களும் விடாம அவர் வந்து என்ன பண்ணியிருந்தாரு, எங்கேயோ மறைஞ்சிட்டு இருந்தாருப்பா அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம்
ஆனா இப்போ அவர் வந்து தேடி போய் அப்படியே கொத்த அள்ளுற மாதிரி லஞ்ச ஒழிப்புத்துறையினர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க.
ம்
கூடிய விரைவில் அவரை கைது செய்யப்படலாம் அப்படின்ற மாதிரி இருக்கு. இதுல ஒரு ட்விஸ்டே இருக்கு. ஒருவேளை நம்ம பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி வந்து இந்த வேலையை பார்த்திருப்பாரோ அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு.
ம் சம்மந்தப்பட்டிருக்கலாம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் அவர் வந்து அந்த மாதிரி கேஸ்ல மாட்டியிருக்காரு.
ம்
ஸோ இந்த அளவுக்கு வந்து இது வந்து இல்லை. இப்போ இவரை வெளியே கொண்டு வர்றதுக்காக இவரே வந்து புள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டில ஆட்டுவாங்களா அந்த மாதிரி ஒரு இதுவாக இருக்கும்.
ம்
இந்த கேஸ் விஷயத்துல கூட பழனிசாமி எந்தவித கண்டனங்கள் தெரிவிக்கல அப்படின்ற மாதிரி கூட பேசிக்கிறாங்க.
ம்
ஏன்னா வந்து அதிமுகல வந்து முன்னாள் அமைச்சர்கள் மீது யாருன்னா வந்து எதனா ஒரு கேஸ் தொடுத்தாலோ இல்லை அவங்க மேல எதனா பழி சுமத்தினாலோ உடனே வந்து என்ன பண்ணுவாங்க, அறிக்கை விடுவாங்க.
பழனிசாமி வந்து குரல் கொடுப்பார்.
எடப்பாடி பழனிசாமி வந்து அறிக்கை விடுவார். ஆனா இது இப்போ sp velumani மேல லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கும் போது எந்த ஒரு கண்டனங்களும் அறிக்கையும் இவர் வந்து கொடுக்கவே இல்லையே.
ம்
ஒருவேளை இவங்க ரெண்டு பேருக்கான முற்றல் மோதல் வந்து அதிகரிச்சு தான் இருக்குது உண்மை அப்படின்றது மாரி கூட தெரியலாம்.
ம்
ஏன்னா வந்து என்ன நீ கண்டிக்கும் போது அண்ணாமலை வந்து என்னை வந்து தவறா பேசும்போது நீ எதனா பேசுனியா, நீ எதனா வந்து சொன்னியா, அப்போ உன்னை இது பண்ணும்போது நான் எதுக்கு பேசணும் அப்படின்ற மாதிரி அடம் பிடிச்சின்னு முரண்டு பிடிச்சின்னு இருக்காரா எடப்பாடி பழனிசாமி அப்படின்றது தெரியல. ஆனா கூடிய விரைவில் sp velumani கைது செய்யப்படுவார், சிறைக்கு செல்வார். ஆல்ரெடி அவர் மேல வந்து ஒரு முறைகேடு வழக்கு இருக்கு, இப்போ இன்னொரு முறைகேடு வழக்கும் அவர் பதிவாயிருக்கு.
ம் ம்
இதுல கூடிய விரைவில் வந்து அவர் கைது செய்து சிறையில் அடைக்கப்படுவார். ஒருவேளை அவர் கைது செய்யப்படுவார்னா இதுல யாராருக்கெல்லாம் சம்பந்தம் இருக்கு அப்படின்றது எல்லாத்தையும் ஓப்பனா சொல்லிட்டு, ஐயா நான் இது இவங்களுக்கெல்லாம் இதுல பங்கு இருக்கு, என்னைக்கு நான் சாஷ்டாங்கமா விழுந்துடுறேன், இதுதான் யா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையை விரிப்பாரா இல்லை எப்படி அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
எல்லா உண்மையும் வெளியே வந்துடும். ம் கண்டிப்பா இந்த மாதிரி ஒவ்வொரு அமைச்சர்களையும் எடுத்து அலசி ஆராயும் போது கண்டிப்பா வந்து நிறைய பேர் வந்து வெளியே வருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு பின்னணியில யார் யார் இருக்காங்கன்றதை இன்னும் கூடிய சீக்கிரமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம்.
சரி தினேஷ், நம்ம ஆல்ரெடி வந்து இதை பத்தி பேசியிருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். ஒரே நாடு ஒரே தேர்தல், இது வந்து மோடிஜி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இது நடைமுறைப்படுத்த போறதாவும் வந்து நிறைய நம்ம நியூஸ் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு.
ஆமா,
ஸோ இதுக்கு வந்து பல தரப்பினர் வந்து எதிர்ப்புமே தெரிவிச்சிட்டு இருக்காங்க. பட் இப்போ இது என்ன விஷயம், என்ன நடக்குது?
அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல், இதுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இந்த குளிர்கால கூட்டத்தொடரில் வந்து தாக்கல் பண்ண போறாங்களாம்.
ம். ஆமா.
இந்த விஷயத்தை இவங்க ஆரம்பிக்கும் பொழுது என்ன பண்ணியிருந்தாங்கன்னா நிறைய எதிர்ப்பு குரல்லாம் வந்தது.
ம். ம்.
ஸோ இந்த விஷயத்தை வந்து ஆராயணும் அப்படின்றதுக்காக முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் சிங் இருக்கார்ல, அவர் தலைமையில ஒரு குழு அமைச்சு இதுல என்னென்னலாம் ஃபால்ட் இருக்கு, என்னென்னலாம் டிஃபிகல்ட் இருக்கு, எது எது சாத்தியப்படுத்தலாம், எது எது சாத்தியப்படுத்தக்கூடாது அப்படின்றத நீங்க ஆராய்ஞ்சு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட கொடுத்தாங்க.
ம். ம்.
அவர் என்ன பண்ணியிருந்தாரு, அவர் தலைமையிலான குழுக்கள் வந்து ஆராய்ஞ்சு இதை வந்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அறிக்கை தாக்கல் என்ன பண்ணாங்க, கொடுத்துட்டாங்க.
ம்.
ஸோ அதை வாங்கி கொண்ட மத்திய மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை கூட்டம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இது ஒப்புதல் கொடுத்துருக்காங்க, நீங்க கூட்டத்தொடரில் வந்து இது மசோதா வந்து தாக்கல் பண்ணலாம் அப்படின்னு.
ம்.
ஸோ அவங்க வந்து கூட்டத்தொடரில் வந்து தாக்கல் பண்ண போறாங்க.
ம்.
ஸோ இதுக்கு முன்னாடியே நம்ம கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவும் கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயும் அதே போல தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
ஆமா. ம்.
என்ன சொல்லியிருக்காரு நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர்னா, இது வந்து இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து கூட்டாட்சி தத்துவத்தை வந்து சீர்குலைக்கிற விதமா தான் இருக்கும்.
ம்.
ஏன்னா வந்து மத்திய அரசுன்றது வந்து தனியா நடத்துறது இல்லை, பல மாநிலங்கள்லாம் சேர்ந்து கூட்டாட்சியா நடத்துறது தான் மத்திய அரசு. ஸோ இது வந்து மாநில அரசுடைய பங்குகளை வந்து சீர்குலைக்கிற விதமாக தான் இருக்கும், அவங்களுடைய உரிமைகளை பறிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ம்.
அதனால இது சாத்தியமற்றது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காங்க. சித்தராமையா என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த விஷயம் வந்து சாத்தியமற்றது, நடைமுறையில ஏற்றுக்கொள்ள முடியாதது.
ம்.
ஏன்னா அரசியல் சாசனத்துல வந்து நிறைய திருத்தங்களை கொண்டு வரணும். குறிப்பா வந்து மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் இருக்குல்ல, அதுல வந்து ஐந்து அத்தியத்தை வந்து நீங்க முழுசா நீங்க மாத்தி ஆகணும். அப்படி மாத்தினாதான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்றது சாத்தியமாகும். ஸோ இவங்க அரசியல் சாசனத்தை வந்து சீர்குலைக்கணும், அரசியல் சாசனத்தை மாத்தணும் அப்படின்றதுக்காகத்தான் இவங்க வந்து என்ன பண்றாங்க, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் எடுத்துட்டு வராங்க அப்படின்னு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற எலெக்ஷன் இருக்குல்ல, அப்போ வந்து மோடி தலைமையிலான அரசு வந்து என்ன சொன்னா அரசியல் சாசனமே இருக்காதுங்க, அரசியல் சாசனம்ன்றது ஒண்ணு இருக்கவே இருக்காது, அந்த அளவுக்கு நாங்க வந்து நாங்க பண்ணுவோம், ஆட்சி அமைப்போம் அப்படின்ற மாதிரி எல்லாம் என்ன பண்ணியிருந்தாங்க, பிரச்சாரங்கள்ல மேற்கொண்டாங்க.
ம். ஆமா சொன்னாரு. ம். சொல்லியிருந்தாரு. ஆமா.
அதுக்கு ஒரு சரியான அடி இருந்ததுதான் அவங்க வந்து தோத்து எலெக்ஷன் வந்து பெரும்பான்மை இல்லாம இருந்தது. அதுக்கப்புறம் வந்து சந்திரபாபு நாயுடு, பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் இவங்களுடைய ஆட்சி கூட்டணியினால என்ன பண்ணாங்க, ஆட்சி தான்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதவி ஏற்கும் பொழுது என்ன பண்ணாங்கன்னா அரசியல் சாசன புத்தகத்தை வந்து என்ன பண்ணாரு, தொட்டு வணங்கினாரு.
தொட்டு கும்பிட்டாரு.
ஸோ எதை வந்து நீங்க எரிக்க போற, எதை வந்து நீங்க வந்து வேண்டான்னு ஒதுக்குனீங்களோ அதையே தான் வந்து நாங்கள் தலையில தூக்கி வச்சாங்க.
அழிக்க போறேன்.
ஸோ இப்போ வந்து இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மூலியமா இந்த அரசியல் சாசனத்தை இவங்க சீர்குலைக்கணும், அழிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதை எடுத்துட்டு வராங்க. அது இல்லாம நாட்டுல வந்து எவ்வளோ பிரச்சனை இருக்கு, விலைவாசிலாம் ஏறி இருக்கு, பெட்ரோல் டீசல் விலைலாம் ஏறி இருக்கு, அத்தியாவசிய பொருள் விலையெல்லாம் ஏறி இருக்கு, வேலை வாய்ப்பின்மை தலை விரித்து ஆடுது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்குது.
ஆமா.
இதை சீர் செய்யறதுக்கு உங்களால வந்து வழிவகுக்க முடியல, இப்ப எதுக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்றத அவர் கேட்டிருக்காரு. ஏன்னா இதெல்லாம் விஷயங்கள்லாம் மறைக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி சித்தராமையா கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. நம்ம கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் என்ன சொல்லியிருக்காருன்னா, கூட்டாட்சிக்கு சாத்தியம் இல்லாதுங்க இது. ஏன்னா கூட்டாட்சி தாங்க ஒரு முக்கியமே. ஏன்னா மத்திய அரசு ஒன்றி வந்து செயல்பட முடியாது, மாநில அரசு வந்து ஒன்றி செயல்பட முடியாது. ஸோ நிறைய மாநிலங்களோட கூட்டு இருந்தாதான் மத்திய அரசு நடத்த முடியும். மாநில அரசுகள் உரிமைகள்லாம் பறிச்சு அதிபர் தேர்தலை இவங்க வந்து அதிபர் ஆட்சி நடத்துறதுக்காக தான் இவங்க வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா மக்கள் ஆட்சி நடத்துறதுக்கு இவங்க வழிவகுக்கவே இல்லை. ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு இருந்துச்சுன்னா அதிபர் ஆட்சி தான் இங்க இருக்கும் அப்படின்றதுனால இவங்க வந்து என்ன பண்ணாங்க, சர்வாதிகார போக்குல மோடி செல்றாரு அப்படின்றதுக்காக இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ற விஷயத்தை கொண்டு வராங்க. இது கொண்டு வந்தாங்கன்னா பெரிய பாதிப்பு உண்டாகும். நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் மாநிலங்களுக்கும் பயங்கரமா வந்து ஒரு பெரிய எதிர்ப்பு, ஒரு பெரிய பிரச்சனைகளை உண்டாகும்.
ம்.
அதனால இது தேவையில்லாத ஒரு விஷயம். இது எதுக்கு வந்து இவங்க வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் இது பண்றாங்கன்னு நம்மளுக்கு தெரியவே இல்லை அப்படின்ற மாதிரி பினராயி விஜயன் சொல்லியிருக்காரு. ஸோ நிறைய முதலமைச்சர்கள் வந்து என்ன பண்ணாங்க, கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த விஷயம் சாத்தியமற்றது அப்படின்றது தான் எல்லாருக்குமே தெரியும், அவங்களுக்கே தெரியும். ஆனா இவங்களுடைய ஒரே ஒரு குறிக்கோள் என்னன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்துச்சுன்னா அரசியல் சாசனத்தை முடிச்சிடலாம். இன்னொரு விஷயம், அதிபர் ஆட்சியை இவங்க நடத்தலாம் அப்படின்றதுக்காகத்தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ற மாதிரி எடுத்துட்டு வராங்க.
ஆமா.
சப்போஸ் அப்படி எடுத்துட்டு வந்தாங்கன்னா மாநில ஆட்சிகளுக்கு வந்து இவங்க வந்து என்னன்னா, ஒண்ணு மாநில அரசுகள் கவிழும், இல்ல ஆட்சி அந்த டைமிங் இருக்குல்ல அது வந்து க்ளோஸ் ஆகும். ஏன்னா வந்து லோக்சபா எலெக்ஷனும் மாநில சட்டமன்ற எலெக்ஷனும் ஒரே டைம்ல நடத்தணும் அப்படின்றதுக்காக தான் மோடி தலைமையிலான அரசு இந்த ஒரே நாடு ஒரே திட்டத்தை கொண்டு வராங்க. ஸோ இது எந்த அளவுக்கு கை கொடுக்கும் கை கொடுக்காதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா இவங்க வந்துட்டு ஹிட்லர் மாதிரியான ஒரு ஆட்சி கொண்டு வரணும், ஒரே ஒரு ஆளு மொத்த நாடும் வந்து அவர் கால் கீழே இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே மொழி இப்படியெல்லாம் வந்து கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. இது வந்து தினேஷ் சொன்ன மாதிரி 100% வந்து துளி கூட மக்களுக்கு சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம். ஸோ நம்மளோட விஷயங்களை நாம தான் பாதுகாக்கணும். ஸோ இதுக்கு எல்லாருமே வந்து கண்டிப்பா குரல் கொடுக்குறோம் அப்படின்னா அது உண்மையிலே ஒரு நல்ல விஷயம். கண்டிப்பா நீங்களுமே வந்து இந்த விஷயத்துக்காக எதிர்ப்பு தெரிவிக்கலாம். ஸோ எல்லாருமே சேர்ந்து ஒரு விஷயத்துக்கு பாடுபட்டாதான் அதுல வந்து நாம வெற்றி அடைய முடியும். ஸோ அந்த வெற்றி பயணத்தை நோக்கியே நாம வந்து ஒவ்வொரு நாளுமே பயணிக்கணும் அப்படின்னு வந்து நாங்க எல்லாருமே சொல்லிக்கிறோம். இன்னைக்கு அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல நடக்கிற சுட சுட நிகழ்வுல நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்ன அப்படிங்கறது எங்களுக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.